வணக்கம் உடன்பிறப்புகளே, நன்றி, வணக்கம். நன்றி எதுக்குன்னா, நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மேலும் மேலும் ஆதரவு பெருகி கொண்டு இருக்கு. அதனால் அந்த நன்றியை முதலே தெரிவிச்சுக்கிறேன். அந்த ஆதரவு மேலும் மேலும் பெருகணும், அதுதான் நல்லது, எனக்கு நல்லது. அதை எப்படியும் நான் ஓப்பனாக பேசிடுறேன் பார்த்தீங்களா, அதுக்காகவே நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்கணும், வியூவர்ஸ் கொஞ்சம் அதிகமாகணும். சரி, இப்போ முதல்ல நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன்னு சொல்லிட்டு வந்தோம். உலகநாயகன் சொல்லாதீங்கன்னு சொல்லி ஒரு சிலர் வந்து அவரே தலைவரே அவர் வேணான்னு சொல்லிட்டாரு, நீங்கள் ஏன் அதை மறுபடியும் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் வந்தது. சரி, இனிமேல் உலகநாயகன் நம்ம சொல்ல வேணாம், நம்மவர்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்மவர்னு சொல்கிறேன். திடீர்னு இன்றைக்கி வந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணார். நம்மவர் வந்து இன்றைக்கி 6ஆம் தேதி வர்றாராம்ல, மாறி இருக்காம்ல அப்படின்னு கேட்டாங்க. நான் உடனே தொடர்பு கொண்டேன் அவங்களோட, நம்ம RKFIயோட தொடர்பு கொண்டேன். இல்லையே, அப்படி ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் தகவல் இல்லை சார், நாங்கள் சொன்னபடி ஏற்கனவே சொன்னபடி ஒரு 3 நாள் டிக்கெட் போட்டிருக்கோம், அந்த 3 நாள் எப்போ வேணாலும் வருவார் சார் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அங்கேருந்து வரும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த 9ஆம் தேதி வரலாம். அந்த 9ஆம் தேதி தான் எல்லாருமே நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆகவே அந்த 9ஆம் தேதியை மறுபடியும் அந்த 6ஆம் தேதின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன், 9ஆம் தேதின்னு சொல்கிறாங்க சார், அநேகமாக வரலாம் சார். ஆனால் 6ஆம் தேதின்னு சொன்னால் நீங்களாக இது கால் சீட்டு தேதி பார்க்குறீங்க அப்படின்னு நம்மளையே கேட்குறாங்க. ஆகவே 9ஆம் தேதின்னு எனக்கு தெரிஞ்ச தேதியை சொல்லு. அடுத்து அன்னை, அம்மா, அன்னையும் தந்தையும் முன்னறி தெய்வம்னு தான் சொல்லி கொடுப்பாங்க. தாயைத்தான் முதல்ல சொல்லுவாங்க. அந்த தாய் மேலே வந்து ரொம்ப அளப்பரிய அன்பு வச்சுருந்தார் அந்த இசையமைப்பாளர். ரொம்ப அன்பு. ஏன்னா வறுமைப்பட்ட காலத்தில் வந்து அவர்களெல்லாம் தாங்கி பிடித்தவர் வந்து அந்த அன்னை தான். அண்ணா சகோதரர் சகோதரிகள் எல்லாம் இருக்காங்க. ஒருவேளை உணவுக்கு கூட அந்த அப்பா விட்டு சென்ற அந்த வாத்திய கருவிகளையெல்லாம் விற்று வாழ்க்கை நடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்க அந்த இசை குடும்பம். அந்த இசை குடும்பத்தை அந்த மாதிரி வறுமையில் ரொம்பவும் வாட விடாமல் கட்டி காத்தது அந்த அம்மையார். அந்த அம்மையார்னால தான் அந்த இசையமைப்பாளர் இன்றைக்கி இந்த அளவுக்கு உயரத்தில் இருந்திருக்கிறாரு. அவருக்கு இப்போ வயசு 60க்கு மேலே ஆச்சு. அவருக்கு இந்த உடல், இந்த சிற்றின்பம் இதிலெல்லாம் அவருக்கு ஆசையே கிடையாது. அது சம்மந்தமாக சில வேணுக்கு முன்னே செய்திகள் வதந்தியை கிளப்பி விடுறாங்க. அது தப்பு. ஏன்னா நான் சரி யாரை சொல்கிற நீ அப்படின்ட்டு நீங்கள் சொல்கிறீங்களா? சொல்கிறேன் நான்.
அது மட்டும் இல்லை, அந்த அன்னைக்காக ஒரு ஆலயம் கட்டிக்கிட்டு இருக்கார். ஒரு முஸ்லீம் மதத்துக்கு வந்தவர் ஒரு நினைவாலயம் கட்டுறாரு அப்படின்னா அந்த அவங்களுடைய மத சம்பிரதாயத்துக்கு உட்பட்ட அளவில் ஒரு பெரிய அளவில் சில கோடிகளை செலவழித்து கட்டிகிட்டு இருக்காரு. அந்த சில கோடிகளை அங்கே செலவழிக்கக்கூடாதுங்கிறது அவருடைய இல்வாழ்க்கை துணைவியினுடைய கருத்தாக இருந்தது. பணம் இந்த மாதிரி இறைக்கிறாரே, இந்த மாதிரி இது பண்ணுறாரே அப்படிங்கிற ஒரு இது. அந்த அம்மையார் கொஞ்சம் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடியவர் தான் அவர். ஆனால் இருந்தாலும் எப்படியோ அந்த குடும்பத்தை கட்டி காத்துட்டுன்னா அந்த அம்மா அவசரமாக முடிவெடுத்துட்டாங்க. சரி, இப்போ நான் சொல்கிறது, அதாவது அன்னைக்கு ஆலயம் கட்டி கொண்டிருக்கிறவர் யாருங்கிறத இப்போ சொல்கிறேன். அவர் தான் இசைப்புயல் ஏஆர் ரகுமான். அவர் வாழ்க்கையில் எந்த புயலும் வீசலை. ஒரு புயல் அப்படியே ஒரு மையம் கொண்டிருந்தது, அப்படியே அது அவர் தொடாமையே விலகி போயிருச்சு. இவரும் அதனுடைய வருத்தத்தில் இருக்கார், இப்போ ஆழ்ந்த வருத்தத்தில் இருக்கார். ஏன்னா ஒரு பெரிய குடும்பத்தை தாங்கிக்கிட்டு இருந்தவர் இவர் வேலையெல்லாம் போயிடுவார், வேலைன்னு போயிடுவார். இசைக்க அங்கே போகிறேன், துபாய் போகிறேன், லண்டன் போகிறேன், இங்கே அப்படி போகிறேன்னு போயிடுவார். அந்த குடும்பத்தை கட்டி காத்தது அவர் துணைவியார் தான். அந்த வருத்தம் இருக்குது அவருக்கு. நான் இந்த மாதிரி என்னுடைய பணின்னு நான் போயிட்டேன், பணின்னு போகும்போது என்னுடைய வாழ்க்கையை கட்டி காத்தது அந்த அம்மையார் தான். இப்போ அவங்க இந்த மாதிரி போயிட்டாங்களேங்கிற ஒரு வருத்தம் இருக்குது. ஆனால் அது நாளடைவில் மாறுதுன்னு வச்சுக்கோங்க. சரி, அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நாம் தமிழர் கட்சி அதாவது உருவாக்கினவர் அவர் சீமான். அவர் சந்திச்சிருக்கிறாரு. அரசியல் ஏதாவது மாற்றம் ஏற்படுமா, இந்த சந்திப்பின் நோக்கம் என்ன அப்படின்னு பலர் பலவிதமாக சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, இப்போ வந்து தளபதி விஜய், அந்த தளபதி விஜய் வந்து தன்னுடைய தமிழ், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய வளர்ச்சியில் ரொம்ப முன்னெடுப்பில் ரொம்ப வேகமாக நடந்துக்கிட்டு இருக்காரு. நிறைய வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. 26 எலெக்ஷனை எப்படியும் சந்தித்து ஆகணும், பெரிய அளவில் நம்ம அதில் இருக்கணும் அப்படின்னு அவர் விருப்பப்படுறாரு. அதுக்கான காய்கள் நகர்த்திக்கிட்டு இருக்காரு. அந்த கட்டத்தில் இவர் என்ன பண்ணார்னா, அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி தம்பி அப்படின்னு சொல்லி இவர் சீமான் வந்து கட்டி அணைச்சிக்கிட்டு இதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருந்தார். சீமான் வந்து ஒரு சர்வாதிகாரி. அவர் கட்சியில் அவர் எடுக்கிறது தான் முடிவு, அவர் சொன்னால் தான் எல்லாமே நடக்கும். மற்ற இந்த அதாவது இது வரைக்கும் 14 வருஷம் ஆச்சுங்க அந்த கட்சி ஆரம்பித்து, இது வரைக்கும் ஒரு முறையாக ஒரு செயற்குழு பொதுக்குழு கூட்டம் கூட்டினதில்லை. அந்த கூட்டப்பட்ட கூட்டம் எல்லாமே தேர்தல் கமிஷனுக்காக ஒரு கணக்கு காட்டணுமேங்கிறதுக்காக கூட்டப்பட்ட கூட்டங்களே தவிர முறையான ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் செயற்குழு உறுப்பினர்களால் நடத்தப்பட்ட கூட்டம் இல்லை அப்படின்னு நாம் தமிழர் கட்சியில் இருந்தவங்களே சொல்கிறாங்க. அவர் வந்து ஆரம்பத்தில் வந்து விஜயை வந்து அவளுக்கு மானே தேனே தம்பியே அப்படியெல்லாம் உரி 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 அவர் அறிக்கையெல்லாம் விட்டு பேசிக்கிட்டுலாம் இருந்தார். அவர் வந்து போயா உனக்கு ஒன்றும் இல்லை, நான் உன்னையெல்லாம் நான் ஆதரிக்க போகிறதில்ல அப்படிங்கிற ரீதியாக அவர் அவங்க பேசவுமே அண்ணனுக்கு ரொம்ப கலக்கமாகி போச்சு. கட்சியில் உள்கட்சி இப்போ பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. அங்கங்கே வெளியேறிக்கிட்டு இருக்காங்க. இந்த வெளியேறினவங்களாம் யாருன்னு இப்போ தான் தெரியுது. அவங்க அது வரைக்கும் கட்சியில் இருந்தவங்கிறதுக்கு அடையாளம் எதுவுமே இல்லை. ஏன்னா இவர் அதை சொல்லலையே. இவர் தான் எங்கேயுமே இவர் ஒன்மேன் ஷோ தான், இவர் தான் பேசுவார். இவருடைய பேச்சை கேட்பதற்காக ஒரு கூட்டம் கூடும். ஏன்னா இவர் அதாவது மேடையில் அந்த கையை ஒசத்திட்டு திடீர்னு குரலை உயர்த்தி கொண்டு குரலை தாழ்த்தி கொண்டு இந்த மேடை அலங்காரம்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் மீறி ஒரு இவர் தனக்குன்னு ஒரு இலக்கணம் வகுத்துக்கிட்டவர். ஆய் ஊய் அப்படின்னு சத்தம் போட்டு போகிறார், திடீர்னு வசுவார், திடீர்னு ஏ அப்படிம்பாரு, ஆ அப்படிம்பாரு. இந்த மாதிரி ஆட்டமெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கிறத ரசிப்பதற்காக ஒரு கூட்டம் வந்தது. அதாவது இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். மதுரையில் வந்து அணுகுண்டு ஐயாவுன்னு சொல்லி ஒரு பேச்சாளர் இருந்தார், காங்கிரஸ் கட்சியினுடைய பேச்சாளர். அவர் வந்து சுதந்திர போராட்டத்தில் அவர் ஈடுபட்டு போலீஸ்காரன் அடித்ததில் அவருக்கு ஒத்த கண்ணு போயிருச்சு, கையும் ஒடிச்சு விட்டாங்க. அந்த கை ஒரு தொங்கிய கையாக தான் இருக்கும். அவர் மேடை அதாவது கிட்டத்தட்ட எம்ஆர் ராதா மாதிரி இதெல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரியே பேசுவார். ஒரு மேடையில் பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு காலை தூக்கி ஓங்கி ஸ்டேஜில் ஒரு அமுக்கு மிதிப்பார். அந்த சவுண்டே பெருசாக இருக்கும். அவருடைய அந்த அங்க லட்சணம் அந்த அந்த இதெல்லாம் பார்க்கறதுக்காக கூட்டம் நிறையா கூட்டம். அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்களும் இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க வைக்கிறாங்க அப்படிங்கிற பார்க்க ஒரு கூட்டம் வருது. இப்போ விஜயை எதிர்த்த பிறகு, விஜய் இவரை எதிர்த்த பிறகு இவருக்கு கொஞ்சம் நடுக்கம் வந்துருச்சு. இப்போ விஜயை எதிர்த்து ஆரம்பத்திலிருந்து குரல் கொடுத்தவங்க யாருன்னு சொன்னால் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய ரசிகர்கள். அவங்களுக்கும் ஏன்னா அந்த காக்கா குருவி இந்த இதெல்லாம் கதை சொன்னதுலேருந்தே அவங்களுக்குள்ள அந்த ரசிகர்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு போச்சு. திட்ட அவங்க திட்ட இவங்க திட்ட அந்த ஒரு பெரிய பிரச்சனை ஆகி போச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்படிப்பட்ட நிலையில தான் ரஜினிகாந்தனுடைய ரசிகர்களை தம்பக்கம் இழுக்கணும். ஏன்னா விஜய்க்கு எதிரி அவங்க, நம்ம விஜய் எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். ஆகவே இனிமே நம்ம சூப்பர் ஸ்டார் பக்கம் இருந்துட்டோம்னா நமக்கு ஆதரவாக ரஜினிகாந்தனுடைய ரசிகர்கள்லாம் வருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு காயை நகர்த்தி இருக்கிறாரு. ரஜினிகாந்த் எப்பேற்பட்ட ஆள்னா அவர் வந்து ஒரு பழுத்த ஆன்மீகவாதி. அவர்கிட்ட வந்து இந்த அரசியல் நாடகங்கள் அரசியல் வேடங்கள்லாம் ஒன்றும் எடுபடாது. அவர் எல்லாத்துலேயுமே பட்டு தெளிஞ்சு வந்துட்டார். யார் வந்து கேட்டாலும் தலையாட்டுவார். ஆ ஆ ரைட் ஓகே அப்படி ஒரு ஆன்மீகத்தில் ஒரு அறிவுரை சொல்லுவார். அவர் சொல்கிற அரசியல் எதிராளி சொல்கிற அரசியல் விமர்சனத்தெல்லாம் கேட்டுக்கிடுவார்.
தெரியாதது மாதிரியே அவர் சில விஷயங்களை கேட்டு வாங்கி வச்சுக்கிடுவார். அவர் எப்பேற்பட்ட ஆள் அவர். அவர்கிட்ட போய் இவர் பேசி ஒரு நாடகமாடி தன் பக்கம் இவங்களையெல்லாம் இழுத்துக்கலாமே அப்படிங்கிற ஒரு இதில் தான் ரஜினிகாந்தை போய் அவர் சந்தித்தார். இதை தவிர வேறு எந்த அரசியலும் இல்லை. இவர் சந்திப்புனால எந்த விதமான மாற்றமும் ஏற்பட போகிறதில்ல தமிழக அரசியலில். நாம் தமிழர் கட்சியிலும் எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்பட போகிறதில்ல. இப்போ இந்த அவருடைய எதிர்ப்பாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய மாநாடு கூட்ட போகிறாங்க. அந்த மாநாடு கூட்டத்தில் வாங்குவாங்கன்னு வாங்க போகிறாங்களாம் நமக்கு கிடைச்ச செய்தி. அது மட்டும் இல்லை, அண்ணன் சீமான் வந்து எது சொன்னாலும் உடனே இங்கே பெங்களூர்லேருந்து விஜயலட்சுமி வந்து டேய் சீமான் அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கொடுக்குறாங்க. இதவே அவரால் சமாளிக்க முடியலை. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி பெரிய அரசியல் சக்தியிலலாம் சந்திக்க போகிறாருன்னு தெரியலை. அது இவர் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் அந்த பொண்ணு அந்த இது அறிக்கையை கொடுத்து வீடியோ போட்டுக்கிட்டு மிரட்டிக்கிட்டே இருக்குது. அதை ஒரு நாள் சமாளிக்க முடியல. நீ மாதம் எனக்கு இவ்வளோ 50,000 ரூபா கொடுத்தியா இல்லையா அப்படின்னு கேட்குது. அது வரைக்கும் இதுக்கு ஒரு பதில் சொல்லலை. சொன்னால் அவர் எங்கே அது வேற, சரி நமக்கு அந்த விவகாரம் வேணாம். அதனால் இவர் சந்தித்ததுனால எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்பட போகிறதில்ல. அது மட்டுமல்ல, நாம் தமிழர் கட்சியை பிஜேபி ஒரு காலத்திலையும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஏன்னா இவர் வந்து அவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, இவர் பிஜேபி ஆதரவாளர்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க ரஜினிகாந்த். அது ஓரளவு உண்மையாக இருக்கலாம். அவர் வந்து மோடிக்கு வேண்டியவர். மோடி இன்றைக்கும் சொல்லாமல் ரஜினிகாந்த் வீட்டுக்கு வருவார், வந்து பேசக்கூடியவர். அந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கவங்க. ஆல் இண்டியா அளவில் அரசியலில் மிகவும் ஒரு அனுபவம் வாய்ந்தவராக இருக்கார் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார். அவருக்கு எல்லாமே தெரியும். அவர்கிட்ட போய் சீமானுடைய தந்திர வேலையெல்லாம் எடுபடாது. இவர் ஏதோ ஒன்று நாடகம் நடத்தலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சூப்பர் ஸ்டாரை சந்தித்து வந்து இங்கே அவ்வளோ நேரம் பேசணும், இவ்வளோ நேரம் பேசணும் அப்படி. ஏங்க இவர் நம்ம விடு தலைவர், தமிழகத்தை தமிழீழ தலைவர் பிரபாகரனை சந்தித்ததாக ஒரு புருடா விட்டுட்டு சந்தித்தது உண்மைதான். அது என்ன கை குலுக்கிற நேரம் தான், அவ்வளோதான். அதுதான் அப்படி தான் நாம் அங்கே சொல்கிறாங்க, ஈழத்தில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க. இவர் இன்றளவும் தலைவர் பிரபாகரனுடைய படத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இவருக்கு ஒரு ஆதரவு இருக்குது. இவர் என்னைக்கு பிரபாகரனுடைய படத்தை எடுக்கிறாரோ அப்புறம் ஆதரவு போயிடும். அதுக்கு உதாரணமாக என்ன சொல்கிறேன்னா, இது மதிமுக வைகோ அவர்கள் வந்து தலைவர் படம் பிரபாகரன் படத்தை வச்சிட்டு இருந்தார். அவர் வச்சுக்கிட்டு இருக்க காலம் வரைக்கும் அவருக்கு ஆதரவு இருந்தது. என்னைக்கு அவர் படத்தை எடுத்தாங்களோ அதுக்கப்புறம் அவருக்கு அவ்வளோ பெரிய போதுமான ஆதரவு கிடையாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.